எங்கே போனீங்க? கால் பண்ணாலும் எடுக்கல. அப்புறம் அட்டன் பண்ணி இந்த வரேன் நீங்கள் அவ்வளோதான். எங்கே போயிட்டு வரீங்க?
அதை விடு, அம்மா அப்பா எங்க? அஞ்சுவை கூட்டிட்டு போயாச்சா?
ஆமாங்க, அஞ்சுக்கு பெயின் நிற்கவே இல்லை. அவள் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் டக்குன்னு அத்தை இனி லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மாமாவும் அத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் தம்பி தூங்கிட்டு இருந்தானா, அதனால என்னால் போக முடியல. நாமளும் ஹாஸ்பிட்டல் கிளம்பலாமா?
என்ன சோனி கிளம்பலாமான்னு கேட்குற? சரவணனுக்கு ஃபோன் பண்ணாங்களா?
அவர் அட்டனே பண்ணலைங்க. எவ்வளோ டைம் மாமா கால் பண்ணி பார்த்துட்டா.
நான் கூட அத்தனை டைம் பண்ணுறேன், ஃபோனே அட்டன் பண்ண மாட்றாப்ல. அப்படி என்னதான் பிஸியோ தெரியல. வீட்டில இருந்து இத்தனை டைம் ஃபோன் வருதுன்னு கூட ஃபோன் கூடவா ஆஃபீஸில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அர்ஜென்ட் கால் கூடவா பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இவர் ரொம்ப தான் ஓவராக பண்ணுறாரு. சரி ஓகே, இப்போ பிள்ளைய தூக்கிட்டு வா, நாமளும் போகலாம்.
ஏங்க அதான் ரொம்ப அசந்து தூக்கிட்டு இருக்கான். சரி சீலாக்காட்ட அத்தை சொல்லிட சொன்னாங்க. சீலாக்கா ரூம் லாக்காக இருந்துச்சு. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, சீலாக்கா தூங்கிட்டு இருப்பாங்க போல். சரின்னு சொல்லி ஷீலாக்கா எழுந்தோன்னு சொல்லிட்டு நீயும் வரதா இருந்தா வாமா அப்படின்னாங்க.
அதுதான் பேசாதே, அப்புறம் எப்படி சொல்லுவ?
பேசாட்டி சாட மாதிரி சொல்லிட்டு தாங்க வரணும். சொல்லாமல் நம்ம பாட்டு வீட்டை போட்டுட்டு எல்லாரும் போகக்கூடாது, என்ன நினைப்பாங்க?
நீ திருந்தவே மாட்டா, என்னமோ பண்ணு, சீக்கிரம் கிளம்பு போகலாம்.
அவ்வளோதாங்க, குழந்தைய தூக்கிட்டு வரேன், ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த சரவணனுக்கு எவ்வளோ தடவை தான் ஃபோன் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு அர்ஜென்ட் தானே, அவரோட ஒய்ஃப் தானே. நினச்சி பார்த்தா என் குழந்தைன்னு கூட நினைப்பாங்க சில பேரும். எல்லாம் சொல்கிற மாதிரி தானே இருக்கு. சரி ஓகே சோனி, சீக்கிரம், எவ்வளோ நேரம், டக்குன்னு கிளம்பு.
அவ்வளோதாங்க, இந்த ஒரு நிமிஷங்க வந்துட்டேன், அவ்வளோதான்.
அஞ்சுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துட்டா போதும். அப்ப நீ முருகா, நீ தான்ப்பா துணையா இருக்கணும். ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. அவ சின்ன வயசுலேருந்து எந்த வலியுமே தாங்க மாட்டா, பாவம். இந்த குழந்தைய அவ அப்பவுமே அழிக்கணும்னு நினைச்சா. ஆனா மனசை அவ ஏத்துக்கல. ஆனா வளர்த்தே ஆகணும்னு வயிற்றுல வளர்த்து வச்சிருக்கா. நல்லபடியா போய் தாயும் குழந்தையும் பிரிச்சு விட்டுறணும். கடவுள் நீ தான்ப்பா துணை இருக்கணும். சத்யா, தலை ரொம்ப நேரமா வலிக்குது, என்னன்னே தெரில சத்யா. கொஞ்சம் தைலம் போட்டு தேய்ச்சி விடேன்.
என் கூட பேசாதீங்க, நான் பல தடவை சொல்லிட்டேன் அர்ஜுன் மாமா. திரும்பி திரும்பி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க.
ஏ என்ன நடந்துச்சு இப்போ? நீ இன்னும் அந்த பிரச்சனையை மறக்கவே இல்லையா? சும்மாங்கிட்டு நான்லாம் ஃபுல்லாக மறந்துட்டேன் நேத்தே டோட்டலி. நீ என்ன திரும்பவும் அதையே பேசிட்டு இருக்கா? லூசா சத்யா நீ?
யாரு நானா? இல்லை நானான்னு கேட்டேன்.
நீங்க ஒற்றுமையா இருக்கணும், உன் தங்கச்சி கூட நீ தான் ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக உனக்காக பேசிட்டு இருந்தா கடைசியில என் மேல கோவப்படுற. புரிஞ்சுக்க மாட்டேன். எப்போ செக்கப் போகணும்? அடுத்த ஸ்கேன் எப்போ சொன்னாங்க ஞாபகம் இருக்கா? எனக்கு ஏதோ டேட் நாளைக்கு இந்த மாதிரி தோணுச்சு. நாளைக்கு தானே ஸ்கேனு?
நாளைக்கா? டாக்டர் நாளைக்கே சொன்னாங்க.
நீ போய் செக் பண்ணி பாரு, அவங்க எழுதி கொடுத்ததுல நாளைக்கு தான் நினைக்கிறேன். நான் ஞாபகம் வச்சிருக்கேன், நீ மறந்துட்டியா? என்னதான் ஞாபகம் இருக்கோ உனக்கெல்லாம். யாரடா எதடா சொல்லு ஓட்டு மட்டும் ஞாபகம் வச்சிரு. எப்போ செக்கப் போகிறது, எப்போ ஸ்கேனிங் எல்லாமே மறந்துடு, சரியா?
நான் உனக்கு எல்லாமே ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நீ ஒன்றும் ஞாபகம் வச்சுக்காத.
ஓ, அப்படி என்னத்தை ஞாபகப்படுத்திட்டே இருந்தியா? பார்க்கணும், நோட்டை பார்த்தா எனக்கு தெரியும்.
சரி, அப்போ நான் இப்போ சொல்லலைன்னா நாளைக்கு ஸ்கேனிங் மறந்துருப்பதா? நான் எப்போ ஸ்கேன் பண்ணுறதுன்னு நாளைக்கு ஒருக்கா நான் ஞாபகப்படுத்தணும்னு போய் நோட்டை பார்த்துருப்பேன். இப்படி தானே போன மாதம் ஸ்கேனும் பண்ணுனேன். உடனே இப்படி நல்ல மாதிரி பேசுவோம் சத்யா. ஒன்று ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை, என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. எப்பப்போ செக்கப் போகணும், எப்பப்போ ஸ்கேன் பண்ண போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோ. அதை விட உனக்கு வேற என்ன வேலை சொல்லு.
ஆ, அதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? நான் ஒரு ஆள் தான் ஒன்றும் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. யாராவது ஒரு ஆள் ஞாபகம் வச்சுட்டாலும் ஓகே தான்.
இதை உன்னை சொல்லிடுவ. நீ அக்கா தங்கச்சி எல்லாம் ஒற்றுமையா இருங்கன்னு சொல்றதுக்கு என் மேல கோவப்பட்டுட்டு இருக்கியா? உனக்கு அறிவு இருந்தா சரி, ஏதோ பண்ணுங்க போங்க. எனக்கு என்ன வந்துச்சு? தலை வலிக்குதுன்னு ஒரு தைலம் தேய்ச்சி விட சொன்னேன். நீ நான் நல்லா தேய்ச்சி விடுவ. அதுக்காக சொல்ல வந்தது என் மேலதான் தப்புமா தாயே, மன்னிச்சிரு மன்னிச்சிரு. இனிமே உன்கிட்ட பேசினானா பாரு சத்யா, நீ ஏன் வந்து பேசினாலே நான் இனிமே பேசல போ.
ஐயோ, அவசரப்பட்டு தேவையில்லாமல் கண்டதையும் பேசிட்டோமா? நம்ம ஸ்கேன் பண்ணுறதுல ஹாஸ்பிட்டல் செக்கப் எப்போ போகணும், எப்போ ஸ்கேன் பண்ணணும்னு எல்லாம் ஞாபகம் வச்சுருக்கேன். நம்ம அர்ஜுன் மாமா நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கார். அவரை போய் கோவப்பட்டு திட்டிட்டோமே. எல்லாம் எதுக்கு சொல்கிறாரு? நம்ம அவசரப்பட்டு கண்டதையும் பேசி தொலைச்சிட்றோம் எங்கே போனாலும். அவர் நம்ம நல்லதுக்காக சொல்கிறாரு போல். சரி, கோவப்பட்டுட்டோம் பாவம். எப்போவுமே தைலம் தேய்க்க சொல்லி கெஞ்சுவார் வந்து, தேய்ச்சி விட்டா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இன்னைக்கு தலைவலிக்கும் போல், பாவம் கெந்து கேட்குறாரு. நம்ம ஓவராக பிக்கப் பண்ணிகிட்டு இருக்கோம். அர்ஜுன் மாமா.
என்ன, ஏன் கூப்பிட்ட? மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி எல்லாமே நீ வெளியில பேசுனது எல்லாம் கேட்டுட்டேன்.
ஆ, ஐயோ நிஜமாவா? இல்லை, நான் மனசுக்குள்ளே தானே ஏதாவது பேசிகிட்டு இருந்தேன்.
இப்போதானே வெளியில பேசிட்டு இருந்த, மனசுக்குள்ள பேசுனியா? <laughs> லூசு, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக வெளியில பேசிட்டு மனசுக்குள்ள பேசிட்டு இருக்கேன்னு சொல்லுது மெண்டல். ஐயோ ஐயோ.
ஐயோ, நான் தான் லூஸ் அர்ஜுன் மாமா. மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருந்துட்டு வெளியில் பேசி சத்தமாக சொல்லிட்டேன். சரி சரி, ஓகே. அங்கே பாருங்க, கோடாலி தைலம் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வாங்க, தேய்ச்சி விட்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, வேணாம். உனக்கு என் கூட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை, நான் எது பேசினாலும் கோவப்படுறேன்னு திட்டுற. பரவாயில்ல சத்யா, வேண்டாம்.
சரி விடுங்க, கேட்டுட்டீங்க, என்ன பண்ணுறது? கேட்டவங்களுக்கு தேய்க்காம விடலாமா என்ன? நமக்கு உறுத்துற மாதிரி இருக்கும் மனசு. சரி கேட்டாச்சு, ஆமாம், சரி சரி, எடுத்துட்டு வாங்க, பரவாயில்ல.
கரிசனாகலாம் வேண்டாம்மா, பரவாயில்ல வேண்டாம், எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
அப்படியா? வேணாமா? அப்போ தலைவலி நிற்காதே.
பேசாம இருந்தாலே போதும், நின்று.
என்ன, நான் பேசாம இருந்தா நின்றுமா? அப்போ நான் பேசுறதா உங்களுக்கு தலைவலி அப்படின்றீங்க?
புரிஞ்சிருச்சா? ம்.
ஆ, புரியுற மாதிரி சொல்லிட்டு புரிஞ்சிருச்சாமா இதில் வேற.
ஃபோனை வேற சைலண்டில் போட்டோம். சார் அங்கிட்டு போயிட்டாரு. ஃபோன் எடுத்து பார்ப்போம், ஏதோ கால் வந்திருக்காரு. சரவணா. ஆ சார், இப்போ தான் டீ குடிக்கிறியோ? சாரி சரவணா, காலையிலேருந்து ஒர்க்கு அதிகமாக கொடுத்துட்டேன் உனக்கே, பாவம். இப்போ தான் டீ குடிப்ப போல், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்காத. சரவணா, அந்த ப்ராஜெக்டை இன்றைக்கி முடிச்சாகணும்ப்பா. நைட்டு எவ்வளோ லேட் நைட் ஆனாலும் பரவாயில்ல, ப்ராஜெக்டை உடனே முடிச்சாகணும். என்ன சொல்கிற? ஓ சார், முடிச்சிடலாமே இன்னைக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரவணா, கொஞ்சம் வீட்டுக்கு போகிறதுக்கும் லேட் ஆகும். உன் ஒய்ஃப்ட்ட சொல்லி லேட் ஆகும்னு சொல்லிடுறியா? ஓகே சார், அவங்க அவங்க அப்பா வீட்டில் தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே தான் இருக்காங்க. சொன்னாலும் ஓகே, சொல்லாட்டியும் ஓகே. நான் ஒரு மெசேஜ் போட்டேன்னா ஓகே தான் சார். ஓ அப்படியா, சரி சரவணா, இப்போவே நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோமா? சீக்கிரம் டீ குடிச்சிட்டு வாங்க, ஒரு 5 மினிட்ஸ் உங்களுக்கு டைம் தரேன். சார் 5 மினிட்ஸ் என்ன, வாங்க அப்படியே பார்க்கலாம் ஒர்க்கை. உங்கள் ஒய்ஃப்ட்ட எதுவும் பேசிடுங்க சரவணா, பேசிட்டு இது மாதிரி ஒர்க் இருக்குது, நான் வர லேட் ஆகுங்கள சொல்லிவிடுங்க. நோ ப்ராப்ளம் சார், அவங்க அப்பா வீட்டில் தான் இருக்காங்க. நான் ஒரு மெசேஜ் போட்டு வரேன் சார். நான் ஆஃபீஸில் கூட ஸ்டே பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அங்கே தானே இருக்காங்க. ஓ அப்படி சொல்கிறியோ, சரி சரவணா, சரி வாங்க. Okay sir. Saravana இன்னைக்கு முடிச்சாகணும் சரவணா, ஏன்னா அங்கேருந்து நமக்கு டார்ச்சர் அதிகமாக இருக்குது. காலையிலேருந்து நம்ம பார்த்ததுக்கு இப்போ அந்த ப்ராஜெக்டை முடித்தாதான் நம்ம கொஞ்சம் இதாக இருக்கலாம். அதுக்காக தான் நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறது ஓகே தானே? நான் சொல்கிறபடி செய்யலாம் தானே? சொல்லுங்கள் சரவணா. ஏன்னா நீ மெயினான ஆள் நீங்கள் தான், உங்களை வச்சு தான் என்னால் எல்லாமே பண்ண முடியும்னு இருக்குது. ஏன்னா இங்கே ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் யாருமே அந்தளவுக்கு உங்கள் அளவுக்கு யாருமே டேலண்ட் கிடையாது சரவணா. நீங்கள் மட்டும் தான் டேலண்டாக இருக்கீங்க. அதனால தான் சொல்கிறேன், எனக்கு வேறு யார் மேலேயுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது, உங்கள் மேலே தான். உங்களை வச்சு தான் நான் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அதனால தான் சரவணா எல்லா இடத்துலையும் உங்களை கையில் வச்சுட்டே இருக்கேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார், என்னடா நம்மளை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காருன்னு. ஓகேவா சார்? எனக்கு தெரியாதா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தானே தெரியும்ல சார், நீங்கள் எப்போவுமே என்னை விட்டுட்டு எதுவுமே பண்ண மாட்டீங்க, பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பீங்கன்னு தெரியும்ல சார். அதனாலலாம் ஒன்றும் இல்லை. சரி சரவணா, சீக்கிரம் வாங்க. ஆ ஓகே சார். ஐயோ சார் வேற சீக்கிரம் வர சொல்லிட்டு போகிறாரு. இப்போ ஃபோன் பேசிகிட்டு இருந்தால் சரி வராது. அஞ்சு ஏதாவது பேசிகிட்டே இருப்பா. அஞ்சுக்கு மெசேஜ் போட்டு, என்ன அருண் வேற கால் பண்ணியிருக்காரு. அருண் மச்சான் ஏன் பண்ணியிருப்பாரு? ஓ, அஞ்சு கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலனோன்னு அருண்கிட்ட சொல்லியிருப்பாளோ, அப்படி தான் நினைக்கிறேன். அஞ்சு கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னோன்னா அவங்க அண்ணாட்ட சொல்லியிருக்கா, அவங்க அண்ணா உடனே கால் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே சரி, மெசேஜ் போட்டு அஞ்சுட்ட சொல்லிட்டோன்னா அருண்கிட்ட சொல்லிடுவான். அஞ்சு, எனக்கு ஆஃபீஸில் ஒர்க்கு இருக்குது, இன்றைக்கி லேட் நைட் ஆகும், அந்த ப்ராஜெக்ட் நாங்கள் முடிச்சே ஆகணும், அதனால நான் மார்னிங் கூட வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும்.
First one sorry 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 எல்லாத்துக்கும். ஏன்னா நீ கால் பண்ணதுக்கெல்லாம் நான் அட்டன் பண்ணவே இல்லை. அதனால உனக்கிட்ட நான் சாரி ஃபஸ்ட்டு நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் அருண் மச்சான் கால் பண்ணியிருக்காரு, அவர்கிட்டையும் சொல்லிடு இது மாதிரி எனக்கு ஒர்க்கு இருந்துச்சு அப்படின்னு. நான் கண்டிப்பாக மார்னிங் உனக்கும் அருண் மச்சானுக்கும் கால் பண்ணுறேன், ஓகேவா? Bye Anju, miss you, love you. சரி ஓகே, சார் வந்து அடுத்து கூப்பிட்றாங்களே, நாமளே போயிடுவோம். அப்புறம் அவர் கத்த ஆரம்பிச்சிருவார். என்ன சரவணா உங்களை தான் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்கள் என்னடா நான் நின்றுட்டு கதறிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுவார். தேவையா? எப்படியும் இந்த ப்ராஜெக்ட் முடித்தா நமக்கு கொஞ்சம் சார் பார்த்து பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி பார்க்கலாம். நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அதை நம்ம கெடுக்கக்கூடாது. நாமளும் கொஞ்சம் ஜாப்பில் நல்லா கன்சிடர் பண்ணணும். Sorry Anju, miss you D, love you too. Okay போகலாம். பாவம் அஞ்சு, என்ன நினச்சாலும் மார்னிங் கால் பண்ணல, இல்லைன்னா டேரெக்டாக போய் அவளை பார்த்துருவோம்.
என்னடி உன் புருஷன் ஃபோனே எடுக்கலை, எவ்வளோ நேரம் அடிச்சியே? சொல்லுடி, இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுற ஃபோனே எடுக்கலையா? என்னன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கலையா? எப்போவுமே ஆஃபீஸ் போனால் இப்படி தான் ஃபோன் எடுக்க மாட்டாப்லையா? ஸோ டாக்டரும் இன்னும் வரல. ஆமாம்மா, ஃபோன் எடுக்கலை. நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறேன் சொல்லலான்னு, எடுக்கவே மாட்றாரு. என்ன அப்படி வேலை? ஒரு பொண்டாட்டி ஃபோன் பண்ணால் என்னமோ ஏதோ ஆத்திரம் அவசரம் இருக்கும், சரி என்னன்னு ஃபோன் எடுத்து கேட்கலாம், அடித்து கேட்கலாம், பண்ணலான்னு கொஞ்சம் கூட தோணாதா? எனக்கு என்னன்னு இப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? சொல்லுடி அஞ்சு, என்ன அர்த்தம்? ஃபோன் எடுத்து கூட என்னன்னு கேட்காம அப்படி என்ன வேலை முக்கியம் அந்த பையனுக்கு? தெரியலம்மா, முக்கியமான வேலையாக கூட இருக்கலாமா, நமக்கு என்ன தெரியும். இரு, ஏதோ மெசேஜ் வந்திருக்கு. என்ன மெசேஜாக இருக்கும்? ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு சாரிடி, ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் முடிச்சே ஆகணும், காலையிலேருந்து ஒர்க்கு, மார்னிங் தான் வீட்டுக்கு வருவேன். மிஸ் யூடி, சாரிடி. அருண் மச்சான் கால் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடு. Sorry, miss you too, love you too. Phone பண்ணால் எடுக்க மாட்டேனா? ஏதோ வேலையாக இருப்பாரோ, ஏதோ ப்ராஜெக்ட் முக்கியமாக வேலை போல், அதான் கால் அட்டன் பண்ணல. நம்ம இந்த விஷயத்த மெசேஜ் போல் போடுவோமா, சொல்லுவோமா, வேண்டாமா? வேணாம், அவர் ஏதோ முக்கியமான ப்ராஜெக்டில் இருக்கார், இந்த மாதிரி நேரத்தில் சொல்ல வேண்டாம். நம்ம எதுக்கு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து திடுதிடுப்புன்னு ஓடி வருவார். வேணாம், சொல்ல வேணாம், பார்த்துக்குருவோம் எதுவாக இருந்தாலும். என்னடி நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே கவனிக்காமல் இருக்க. அரணை போக சொல்லுவோமா அவங்க ஆஃபீஸுக்கு? போய் என்ன எதுன்னு பார்க்க சொல்லுவோமா? என்னமோ ஏதோன்னு பயமா வேற இருக்குல்ல. இருமா ஒரு நிமிஷம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அஞ்சு இருடி, என்ன ஏதுன்னு கேட்கையாவது போய் சொல்லுவோம், பயமா வேற இருக்குடி. ஆஃபீஸில் தான் அந்த பையன் இருக்கா, இல்லை அந்த பையனுக்கு எதுவும் பிரச்சனையா ஏதுமா?